இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி தோசை ஊத்தப்பத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு தண்ணி கார சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உளுந்தும் கடலைப்பருப்பும் கருகி போயிடும், சட்னி டேஸ்ட்டு மாறிடும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து வரட்டும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சிவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா கருகி போயிடும். இப்போ அதே பேனில் ஒரு 4-5 துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 15 வரமிளகா சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் 10லேருந்து 15 எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதில் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆறட்டும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா தண்ணியாகவே அரைச்சிக்கலாம் அந்த சட்னியை. வறுத்தது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் சின்னதாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தாராளமாக தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி இன்னும் கூட நல்லா தண்ணியாகவே வச்சுக்கலாம். இட்லிக்கெலாம் ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால தான் காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. நார்மலாக நம்ம காரம் மிளகா போடுறத விட கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் தண்ணியாக வைக்கும்போது காரம் கரெக்டாக வரும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு கை அளவுக்கு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம். அங்கே வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை வந்து தாளிப்பை அப்படியே நம்ம சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.